தூத்துக்குடியில் பரபரப்பு. ஓடும் ஆட்டோவில் டிரைவர் நெஞ்சுவலியால் சாவு. உயிர் போகும் நிலையிலும் மாணவிகளை காப்பாற்றினார். தூத்துக்குடி ஸ்டேட் பேங்க் காலனியைச் சேர்ந்தவர் ராமலிங்கம். ஐம்பத்தி நான்கு வயதான இவர் ஆட்டோ டிரைவராக பணிபுரிகிறார். பள்ளிகளுக்கு மாணவிகளை ஏற்றிச் சென்று வந்தார். நேற்று மாலை ராமலிங்கம் தனது ஆட்டோவில் வழக்கம் போல் மாணவிகளை ஏற்றிச் செல்வதற்காக வி ரோட்டில் ஆட்டோவை நிறுத்தியுள்ளார். மாணவிகள் பலர் ஆட்டோவில் ஏறிய நிலையில் திடீரென்று ராமலிங்கம் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவருக்கு முதல் உதவி அளித்தனர். இதனையடுத்து அவர் தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு வேறு ஒரு ஆட்டோவை அழைத்துள்ளார். ஆனால் வேறு ஆட்டோ எதுவும் வரவில்லை என்பதால் தனது ஆட்டோவிலேயே மாணவிகளையும் பள்ளி சிறுமிகளையும் ஏற்றிக்கொண்டு வழக்கம் போல சென்றார். தூத்துக்குடி கீழரத வீதியில் ஆட்டோ வந்து கொண்டிருந்த போது அவருக்கு மீண்டும் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் மாணவிகளை கருத்தில் கொண்டு வலியை தாங்கியபடி ஆட்டோவை ரோட்டோரமாக நிறுத்திவிட்டு இருக்கையிலேயே மயங்கி சரிந்துள்ளார். இதனை கண்டு மாணவிகள் மாமா மாமா என்று கதறினர். அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் அவரை மீட்டு அங்குள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த பெற்றோர்கள் ஆட்டோவில் இருந்த தங்களது குழந்தைகளை அழைத்துச் சென்றனர். தனது உயிர் போகும் நிலையிலும் கூட ஆட்டோவை பத்திரமாக நிறுத்தி மாணவிகளின் உயிரை காத்த ஆட்டோ டிரைவர் ராமலிங்கத்தின் செயலை நினைத்து மாணவிகளின் பெற்றோரும் அங்கிருந்தவர்களும் நெகிழ்ந்துள்ளனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.